அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. காதல் தோல்வியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. எனக்கு அதில் வெற்றி கிடைக்கணும். நல்லா பழகிட்டு இருந்தாங்க, என்கிட்ட அன்பாக பாசமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வேறு யாரையோ சொல் பேச்சை கேட்டு என்னை அவாய்ட் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்டேருந்து மீண்டு வந்து என்கிட்டயே திரும்ப வந்துடணும், என்கிட்டயே எப்பவும் போல் பேசணும், பழகணும், என்னை திருமணம் செஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளுங்க. ஒரு அற்புதமான ஒரு பழமையான ஒரு வசிய முறை இது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா லவ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு திடீர்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அது ரொம்ப துயரமான ஒரு சம்பவம். அது நல்லா விரும்பியிருப்பாங்க, பழகிருப்பாங்க, எல்லாம் நடந்திருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீ வேண்டாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு டவுட் இருக்கும், அவங்க பின்னாடி யாரோ கற்றுக் கொடுக்குறாங்க, யாரோ அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, அதாவது மூளை செலவை செய்கிறாங்க அப்படிங்கிற டவுட் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டீங்க, இனிமேல் எல்லாமே உங்கள் விருப்பப்படியே நடக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஏமாந்து போயிட்டேன், என்னை ஏமாற்றிட்டாரு, என்னை லவ் பண்ணாமல் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு கஷ்டப்படுறவங்க, அவஸ்தைப்படுறவங்க கவலைப்படாதீங்க. நாங்கள் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசியந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. எல்லாமே தழைகளாக மாறி நீங்கள் விரும்பிய நபர் மறுபடியும் உங்ககிட்டயே திரும்ப வந்துடுவார். இதற்குரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணணும். இரவு 8 மணிக்கு மேலே சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். நான்வெஜ் சாப்பிட்ருப்பாங்க சில பேர், பிரச்சனை கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். ஒரு சுத்தமான இடத்துல உட்காந்து இந்த வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. நான் ஃபில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். இது கொஞ்சம் பவர்ஃபுல்லான எந்திரம், ஆனால் சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது, பயப்பட வேண்டாம். ஒயிட் கலர் பேப்பரில் எந்த கலர் பேனா வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிளெயின் பேப்பராக இருக்கணும், அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது, யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும். வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம், அல்லது வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணலாம். முதல்ல 16 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. நீங்கள் நிரப்ப வேண்டிய முதல் நம்பர் வந்து இங்கே 2 போடுங்க, இந்த இடத்துல 3, இந்த இடத்துல 4 போடுங்க, இந்த இடத்துல 5, இங்கே 6, இங்கே 7, இங்கே 8 போடுங்க, இந்த இடத்துல 9 போடுங்க. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க, பலன் தராது. அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது, அதனால் கரெக்டாக பொறுமையாக பண்ணுங்கள். இந்த இடத்துல 9 போட்ட அப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் இந்த இடம். இங்கே 10 போடுங்க, இங்கே 11 போடுங்க, இங்கே 11 போட்டப்புறம் இந்த இடத்துல 12 போடுங்க. இங்கே 13, இங்கே 14, இந்த இடத்துல 15 போடுங்க. இந்த இடத்துல 16, இந்த இடத்துல 17. இப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் பெயர்கள் கீழே எழுதணும். முதல்ல நீங்கள் விரும்பும் நபர், உங்களை விட்டு பிரிந்த நபர் அல்லது நீங்கள் ஆசைப்படும் நபர் அல்லது ஒருதலை பட்சமாக காதலிக்கும் நபர் அல்லது நீங்கள் ஒருதலை பட்சமாக யாராவது விரும்புகிறீங்கனாக்கா அவர்களுடைய பெயர், விரும்பும் நபரின் பெயர். பெண்ணாக இருந்தால் பின்தே போடுங்க, அம்மா பெயர் போடுங்க. இங்கே உங்களுடைய பெயர் போடுங்க. ஆணாக இருந்தால் பின் போட்டு அம்மா பெயர் போட்டுக்கோங்க. சப்போஸ் ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் இங்கே வரணும், பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போட்டு ஆண் உங்களுடைய பேரை இங்கே போட்டு பின் போட்டு அம்மா பேர் போடுங்க. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் இங்கே வரணும், ஆண் பேர் போட்டு பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. உங்களுடைய பேர் இங்கே போட்டு பின்தே போட்டு அவங்க உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, அம்மா பேர் தெரியலனா என்ன பண்ணுறதுன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக போட்டு முடிச்ச அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. மடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா கொஞ்சம் சர்க்கரை, ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை இது நடுவில் வச்சு நல்லா மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டு சுற்றுங்க. சுற்றிட்டு இது வந்து ஒன்று மரத்தில் நீங்கள் தொங்க விடலாம். மரம் அல்லது பெரிய செடியில் கருப்பு நூலால் கட்டி, கருப்பு நூலோ சிகப்பு நூலோ ஒயிட்டோ எல்லோவோ உங்கள்கிட்ட என்ன கலர் நூல் இருக்கோ அது யாரும் எடுக்காத மாதிரி மரத்துலையோ பெரிய செடியிலையோ தொங்க விட்டுருங்க. அப்படி முடியாதவங்க புதைச்சிருங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்றை கையாளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மரத்தில் தொங்க வரவங்க, பெரிய செடியில் தொங்க விடுறவங்க கொஞ்சம் காற்றுல ஆடுற மாதிரி தொங்க விடுங்க. அப்படி முடியாதவங்க புதைச்சிடலாம். வெளியே போக முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க புதைக்கிறதுக்கு. அந்த மாதிரியான நண்பர்கள் நண்பிகள் வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளே தோட்டம் என்ன இருந்தாக்கா புதைக்கலாம். அருமையான அற்புதமான பழமையான ஒரு வசியமுறை இது. ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தேவைப்பட்டால் 2-3 வாட்டி கூட பண்ணலாம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக, பிரிந்த கணவன் பிரிந்த மனைவி திரும்ப வருவதற்காக இந்த வசிமுறையை கையாளுங்க, பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.